உடுமலை அருகே மடத்துக்குளம் பகுதியில் மது போதையில் தகராறில் ஈடுபட்ட தங்கவேல் என்பவர் அடித்து கொலை செய்யப்பட்டது தொடர்பாக அவரது மனைவி மற்றும் மகனை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கோவையில் 18 வயதுக்கு உட்பட்டோர் பங்கேற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமையை மெய்ப்பித்தனர். திண்டிவனம் கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் அங்குள்ள தீர்த்தக்குளம் மற்றும் அவரப்பாக்கம் பகுதியில் பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடிகளை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஏற்றி வைத்தார். அப்போது அந்த வழியாக சென்ற அவசர ஊர்தி இடையூறின்றி செல்ல அவர் வழி ஏற்படுத்தி தந்தார். இதைத் தொடர்ந்து பாமக சமூக நீதி பேரவையின் மாநில செயலாளர் வழக்குரைஞர் பாலாஜி குடும்பத்தினர் கட்டியுள்ள புதிய வீட்டுக்கு சென்று அன்புமணி ராமதாஸ் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ், நகர நிர்வாகிகள் ராஜேஷ், சவுந்தர், மணிகண்டன் உள்ளிட்டோர் இந்நிகழ்வுகளில் கலந்து கொண்டனர். தமிழகம் முழுவதும் 11 மற்றும் 12ஆம் வகுப்புக்கு இன்று செய்முறை தேர்வு தொடங்கியது. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள 92 அரசு மற்றும் தனியார் மேல்நிலைப் பள்ளிகளில் செய்முறை தேர்வு நடைபெற்று வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் விசமங்கலத்தைச் சேர்ந்த பரத் என்ற மாற்றுத்திறனாளி மகனை அவரது தாயார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். பின்னர் வீடு திரும்புவதற்காக தனியார் பேருந்து ஒன்றில் ஏறியபோது பரத்தை நடத்துனர் கீழே இறக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து பரத்தின் தாயார் விசமங்கலத்தில் சாலையில் கல்லை வைத்து கைகளில் பெட்ரோல் கலனுடன் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. தமிழரின் தொன்மையை பறைசாற்றும் வகையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும் என்பதே மாநில அரசின் இலக்காக உள்ளது என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் கூழாட்டுக்குப்பம் கிராமத்தில் கெட்டுப்போன கோழிக்கறி குழம்பு சாதத்தை சாப்பிட்ட 12 வயது சிறுமி இலக்கியா உயிரிழந்தார். மேலும் அவரது தாய், தந்தை, சகோதரி ஆகிய மூவர் மேல் சிகிச்சைக்காக கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் உள்ள லூர்து அன்னை தேவாலயத்தில் 129வது தேரோட்டம் மற்றும் சிறப்பு திருப்பலி நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. விழாவையொட்டி வண்ண விளக்குகளால் தேவாலயம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் எடையூர் கிராமத்தில் உள்ள புனித லூர்து மாதா ஆலய தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே ரங்கசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் வெங்கடேசனின் வீட்டை ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சிலர் நில தகராறு காரணமாக அடித்து நொறுக்கியதாக கூறப்படுகிறது. உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையத்தில் வெங்கடேசன் புகார் மனு அளித்துள்ளார்.